Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம்.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம்.
இன்னைக்கு இந்த காணொலியில பார்க்கக்கூடிய விஷயம் வந்து ரொம்பவே வந்து மனசுக்கு வந்து நெருடலை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. இங்கேருந்து கபடி வீரர்கள் வந்து ராஜஸ்தான்ல வந்து விளையாடுறதுக்கு செஞ்சிருந்தாங்க. அங்க ஏதோ ஒரு பிரச்சனையாமே.
ஆமா, அதாவது ராஜஸ்தான்ல தமிழக கபடி வீரர்கள் தாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறதான் செய்தி. அதை கேட்ட உடனே அந்த வீடியோவே பார்த்துருப்பாங்க பலருமே. அந்த காணொலியை பார்த்த உடனே பலருக்குமே தமிழர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் கொதிச்சிருக்கும், என்ன இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி.
இங்கதான் ஒரு பக்கம் அடி வாங்குறோம், அங்கேயும் போய் அடி வாங்குற மாதிரி இது.
அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு. இன்னொன்னு அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறது வெளியே தெரியாம இருந்துச்சு. ஏன்னா அந்த வீடியோல பார்க்கும்போது இவங்க அடிக்க வர்றாங்க, அடிக்க வர்றாங்க, தாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த குரல் கேக்குது. ஆனா என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கு அந்த காணொலியில பார்க்கும்போது புரியல. இது பெரிய அளவுல செய்தி ஊடகங்களையுமே செய்தியே வரல. நம்ம அதுதான் வந்து கவனிக்கணும் இந்த இடத்துல.
இது வந்து சமூக வலைத்தளங்கள்ல ஒரு சின்ன காணொலி மட்டும்தான் பகிரும்.
காணொலியா மட்டும்தான் வந்துச்சே தவிர இது ஒரு மாஸ் மீடியால, ஒரு சேட்டலைட் மீடியால இந்த செய்தியை ஆக்கல. இன்னும் சொல்ல போனா இது ஒரு விவாத பொருளை மாத்துற அளவுக்கான விஷயம் தான். ஏன்னா அந்த வீரர்களுக்கு நம்ம நீதி வாங்கி கொடுக்குற அளவுக்கு இதை நம்ம செஞ்சிருக்க வேண்டிய விஷயம் தான். ஆனா பெரிய அளவுல இதை முன்னெடுக்கல. ஒரே ஒரு அரசியல் தலைவர்கிட்ட இருந்து மட்டும் ஒரு நீண்ட அறிக்கை வந்தது,
ஆமா, அது நம்ம seeman அவர்களிடம் வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியே வந்தது. அதை வந்து கண்டிச்சு ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டு இருந்தாரு.
வெளியிட்டு இருந்தாங்க. அந்த அறிக்கையில தான் அது என்ன பிரச்சனைங்கிறது நமக்கு புரிய வருது.
ம்
அதாவது அங்க இருக்கக்கூடிய கபடி வீரர்கள் வந்து புள்ளிகள் முறையாக வழங்கப்படல. பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க இல்லையா எதிர் டீமுக்கும் பாடி வரக்கூடிய டீமுக்கும்.
ம்
ஸோ அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் கொடுக்கறதுல ஒரு அன்ஃபேர்னஸ் இருக்கு, ஒரு நியாயமற்ற தன்மை இருக்கு.
ம்
ஒரு சாராருக்கு வந்து ஆதரவா அவங்க வந்து பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க.
நிச்சயமா.
இப்போ அந்த ரெஃப்ரின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் அலோகேட் பண்ணுவாங்க. இப்போ நீங்க லைனை தொடுறதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு, லைனை யாரும் ஃபர்ஸ்ட் தொட்டாங்க, யார் முதல்ல பிடிபட்டாங்கன்னா அவங்க பார்ப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி இந்த விளையாட்டு விதிமுறைகளுக்கு சரியாக பண்ணாம அந்த விதிமுறைகளை மீறி அவர்கள் பாயிண்ட்ஸ் அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு.
ம்
இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறவங்க யாருன்னா தமிழ்நாட்டு வீரர்கள்.
ம்
அவங்க முன்வைக்கப்படுறது ராஜஸ்தான்ல நடக்கக்கூடிய போட்டினால யார் ரெஃப்ரியா இருப்பாங்க?
அந்த நாட்டு அந்த மாநில.
அவங்க வடநாட்டை சேர்ந்தவர்கள் தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் வந்து இவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாம நாங்க வச்சுதான் சட்டம், நாங்க வச்சுதான் நியாயம், உங்களுக்கு விளையாடணும்னா உங்க ஊருக்கு போங்க, எப்படி பாருங்க, தமிழ்நாட்டுக்கு நீங்க போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் அப்புறம் ஏன் ஸ்டேட்டுக்கு டு ஸ்டேட்டு வந்து ஒரு பிரீமியர் லீக் மாதிரி நடத்துறீங்க?
அதாவது ஒரு விளையாட்டு அப்படிங்கிறது எந்த அளவிற்கு வந்து ஒழுக்கமா ஒரு பாரபட்சப்படி நடத்தப்படணும் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இப்போ வெளிநாட்டு வீரர்கள் தமிழ்நாட்டுக்கு வருவாங்க, வெளி மாநில வீரர்கள் தமிழ்நாட்டுக்கு வருவாங்க.
அதை விட்டுருங்க. சமீபத்துல ஈசிஆர் ரெசார்ட்ல வந்து வெளிநாட்டு வீராங்கனைகள் வந்து கலந்து கொண்ட போட்டியெல்லாம் நடந்தது. நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சரே வந்து நேரடியாக பங்கேற்று அதை வந்து ப்ராப்பரா பண்ணி கொடுக்குறாரு.
ஆமா, தமிழகத்தை பொறுத்த அளவுல அது விளையாட்டுனாலே அப்படிதான் இருக்கணும் சொல்ல போனா, ரைட்டுங்களா.
அதாவது வெளிநாட்டு வீரர்களுக்கு.
அங்க வந்து இது நாங்க தமிழ் ஆளுங்க, நாங்க வந்து உத்தரப்பிரதேசத்துல வந்தவங்க இப்படிங்கிற பாகுபாடுலாம் அங்க இருக்க போறது கிடையாது.
இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்க வெளிநாட்டவர்களுக்கு இங்க வந்து பாதுகாப்பு உறுதி செய்யக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சர் இந்த விவகாரத்துல வந்து வாய் திறக்காம இருக்காரு.
அதுதான் இப்ப அடுத்தது நம்ம பார்க்க போறோம்.
ம்
ஸோ இப்போ இந்த விஷயத்துல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த வீரர்கள் வந்து தாக்கப்படுறாங்க.
ம் ம்
நீங்க இப்போ பேச்சுல சொல்றது வேற, நீங்க உங்க ஊருக்கு போங்க, உங்க மாநிலத்துக்கு போய் ஆடுங்கன்னு சொல்லிட்டு விளையாட்டு வீரர்கள் மேல வன்முறையை கட்டவிழ்த்தது எந்த வகையில் நம்ம நியாயப்படுத்த முடியும்? அங்க இருக்கக்கூடியவங்க இப்போ நீங்க எண்ணிக்கை அடிப்படையில் பாத்தீங்கன்னா அவர்கள் அதிகமா இருப்பாங்க.
ம்
ஏன்னா அவர்களோட ஊர் இல்லைங்களா.
ம்
வேற வேற அணியா இருந்தாலும் அவர்கள் எல்லாம் ஒரே டீம், நாங்கெல்லாம் வந்து இந்த மாநிலத்துக்காரங்க மாதிரி ஒரே பக்கமா வந்துருவாங்க. இப்ப இவர்களுக்கு மைனாரிட்டி, அப்ப தாக்கப்படுறாங்க, ரைட்டுங்களா?
நிச்சயமா.
ஒரு விளையாட்டாவே இருந்தாலும் இதுல ஒரு அரசியல் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப தாக்கப்படுறாங்க. அப்ப அங்க ஒரு வீடியோ எடுக்கிறாரு, அந்த வீடியோ வெளியே வந்தது தான் நம்ம பார்த்தது. அப்ப இந்த விஷயத்தை பார்த்த உடனே நீங்க சொன்னது மாதிரி இது ஒரு விளையாட்டு துறை சார்ந்த ஒரு விஷயம். நம்ம தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் இதுல நிச்சயமா என்ன பண்ணிருக்கணும்,
ஒரு அறிக்கையாச்சும் கொடுத்துருக்கணும்.
நேரடியாக கால் பண்ணி பேசியிருக்கணுங்க.
அதை விடுங்க, நான் சொல்றது ஒரு அறிக்கையாச்சும் கொடுத்துருக்கணும்ல, இந்த மாதிரி ஒரு நடந்திருக்கு.
அவர்கள் உடனே அங்க இருக்கிற ஸ்போர்ட்ஸ் அகாடமிக்கு ஃபோன் பண்ணி என்ன நடக்குதுங்க, என்ன பண்றீங்க, யார் மேல தப்பு விசாரிச்சு ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கணும் இல்லையா நமக்கு.
ம் ம்
நான் பேசிட்டேன், இந்த மாதிரி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கேன், ஏதாச்சும் ஒரு ஸ்டெப் எடுக்கணும் இல்லையா?
நிச்சயமா.
எதுவுமே இல்லை. அப்போ என்னன்னா ஒரு எதிர்கட்சி வரிசையில் கூட இல்லாத சட்டசபையில தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி தான் வந்து இந்த விஷயத்தெல்லாம் குரல் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் தான் முதல் ஆளா அறிக்கையும் விட்டுருக்காங்க.
ம்
அந்த அறிக்கையை நாம முதல்ல சொன்ன மாதிரி இந்த அறிக்கை மூலமா தான் நமக்கு இது என்ன பிரச்சனைங்கிறதே தெரிய வருது. இது எப்படி நீங்க மாறுதுன்னு பாருங்களேன். இப்போ கர்நாடகாவில வந்து நம்ம காவிரிக்காக போராடுவாங்க தமிழர்கள். அங்க இருக்க தமிழர்கள் போராட முடியாது, அந்த பார்டர்ல உள்ளவங்க கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்பவே வந்து அந்த எல்லை பகுதிகளில் பரபரப்பு ஏற்படும், நீங்க உங்க ஊருக்கு போங்கன்னு சொல்லி அங்க கர்நாடகாவில் உள்ள தமிழர்களை அடிச்சு விரட்டுவாங்க. இது ஒரு அரசியல் பிரச்சனை, ஒரு மாநிலத்துக்கான உரிமை கோரக்கூடிய பிரச்சனை அப்படிங்கும் போது கூட ஜஸ்டிஃபை பண்ண முடியாது, அதை நம்ம நியாயப்படுத்த முடியாது. இருந்தாலும் ஒரு காரணம் இருக்கு ரெண்டு மாநிலத்துக்கும்.
ஏத்துக்கிற அளவுக்கு மனநிலை வரும்.
ஆமா, சண்டை வர்றதுக்கான ஒரு ஆதாயம் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஆனா ஒரு விளையாட்டுல கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இங்க வந்து நீங்க கேட்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை பிரயோகத்தை நீங்க எப்படி எடுத்துப்பீங்க? இது வந்து லிட்டரலா வந்து ஒரு இனவாதம் இல்லையா?
அதாவது இது
அது எல்லாமே வந்து
இனவாதத்தை தாண்டி இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழல் வந்து அதை வந்து எந்த அளவுக்கு நம்மளை பாதிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கொண்டு வரலாம். ஏன்னா வந்து தமிழர்கள் வந்து இங்க தாக்கப்பட்டிருக்காங்க. இங்க இருக்கிற ஆளும் தரப்பு வந்து எந்த வித வாயும் திறக்காம இருக்கு. இங்க இருக்கக்கூடிய செய்தி ஊடகங்கள் அது விவாத பொருளா வந்து மாத்தல. இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் அதை பத்தி பெருசா பேசலன்றப்போ தமிழர்களுக்காக ஒருத்தர் வந்து குரல் கொடுக்கணும், அவர் இருந்தா மட்டும்தான் இதுக்காக சரியாகும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளேயே நம்ம போக வேண்டியது இருக்குல்ல.
நிச்சயமா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ சீமான் அவருடைய தேவை என்ன அப்படிங்கிறது இந்த இடத்துல வருது. இப்போ உதாரணத்துக்கு இந்த பிரச்சனை வரும்போதே, இப்போ உதாரணத்துக்கு தமிழர்கள் தாக்கப்பட்டாங்க அப்படின்னு வரும்போதே ஊடகங்களும் சரி பல பத்திரிகையாளர்களும் சரி முத முதல்ல யார் அறிக்கை விட்டுருக்காங்களா பார்ப்போம்னு போய் பார்க்கறதுன்னா சீமான் அவர்கள் தான் பார்ப்பாங்க.
ம்
ஏன்னா இந்த பிரச்சனை டைரக்டா சீமான தொடர்புபடுத்தினது அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
ம்
எப்பா இந்த மாதிரி தமிழர்கள் தாக்கப்பட்டிருக்காங்கன்னா அறிக்கை யார்கிட்ட வரப்போகுது, முத முதல்ல வரப்போகுதுங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு, அவங்க கிளியராகவே தெரிஞ்சிருது.
சீமான் ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது. ஆந்திரா வந்து நம்ம சட்டக்கல்லூரி மாணவர்கள் வந்து தாக்கப்பட்ட போதும் இங்க இருக்கக்கூடிய ஆளும் தரப்பு வந்து அதுக்கு வாய் திறக்காம மௌனம் தான் சாதிச்சதையும் பார்க்க முடிஞ்சது.
சட்டக்கல்லூரி மாணவர்கள் வந்து டோல்கேட்ல தாக்கப்பட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த பிரச்சனைக்கான ஒரு குரலாக, எளிய மக்களின் குரலாக, தமிழர்களின் குரலாக ஒலிக்கக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சி தான் இருக்கு. சொன்ன மாதிரி அவர்கள்ட்ட தான் அறிக்கையும் வந்து வந்திருக்கு. அதனாலேயே வந்து இப்போ இது வந்து ஒரு வெளிச்சத்துக்கு வந்திருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். இந்த வீடியோக்கள் வைரலானதுங்கிறது வேற, ஒரு அரசியல் கட்சி தலைவர்கிட்ட இருந்து அறிக்கை வர்றது அப்படிங்கிறது வேற. இது அரசு கவனத்துக்கு நிச்சயமா கொண்டு செல்லப்பட்டிருக்கும். ஸோ இதற்கப்புறம் அரசு என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது.
இந்த மாதிரியான தமிழர்களுக்கு எதிராக அநீதி வந்து தொடர்ச்சியா வேற்று மாநிலங்களும் நடந்துட்டே வருது. அதை பத்தி இங்க நாம் தமிழர் சீமான் அவர் வந்து பேசினா நீங்க வந்து இனவாதத்தை பேசுறீங்க, பிரிவினைவாதம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கோசம் ஒருத்தர் பேசுறது இனவாதம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறது வந்து நியாயமா?
இல்ல, அது பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான். இதுல இந்த பிரச்சனையை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு முதல் அறிக்கையோ இல்ல ஒரு முதல் கண்டனமோ ஆளும் தரப்பிலிருந்து ஸ்டாலின் அவர்கள்கிட்ட இருந்தோ இல்ல விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள்கிட்ட இருந்தோ உதயநிதி அவர்கள்கிட்ட இருந்தோ வந்துருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் இந்த விஷயம் சீமான் அவர்களுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லையே.
ம்
சீமான் அவர்கள் ரொம்ப சிம்பிளா நடவடிக்கை எடுத்தமைக்கு நன்றின்னு சொல்லிட்டு போயிருப்பாரு.
நிச்சயமா. ஏன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி அந்த விஷயங்களுக்கும் அப்படி பண்ணியிருக்காரு.
ஆமா, நீங்க நல்லது பண்ணீங்கன்னா பாராட்டுவதற்கும் தவறாத ஒரு நபர் தான் சீமான் அவர்கள் இல்லைங்களா? அப்படி இருக்கும் பொழுது அந்த நடவடிக்கை எடுக்கப்படல, அது தாமதிக்குது அப்படிங்கும் போது இது ஒரு அரசியலா மாற்ற வேண்டிய கட்டாயமே வருது.
ம்
இப்ப நீங்க இன்னும் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல ஏன் தமிழ் தேசியம்னு ஒன்று தேவைப்படுதுங்கிறதுக்கே இந்த பிரச்சனையை உதாரணமா எடுத்துக்கலாம்.
ம்
இப்ப நீங்க ஆந்திராவை சொன்னீங்க, அது ரொம்ப நல்ல உதாரணம், அதை பத்தி நம்ம கொஞ்சம் பேசிடலாம். ஆந்திரால சட்டக்கல்லூரி மாணவர்கள் தாக்கப்படுறாங்க. இதை நாம் தமிழர் கட்சி எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டு மாணவர்கள் அண்டை மாநிலத்தில் தாக்கப்படுறாங்க அப்படின்னு எடுத்துப்பாங்க. அப்ப அது உங்களுக்கு ஒரு பிரச்சனையினுடைய தாக்கம் என்னன்னு புரியும். நீங்க திமுக எடுத்துட்டா எப்படி பார்ப்பாங்க அவங்க? திராவிட நாட்டில் ஒரு பகுதியில் சண்டைன்ற மாதிரி
சண்டை அங்க வந்து வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய திருமா அவர்கள் கூட அந்த விவகாரத்துல வந்து வாய் திறக்காம இருந்தாங்க.
அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு இல்லைங்களா? இப்ப நீ திருமாவளவன் சொன்ன இன்னொன்னு ஞாபகம் வருது எனக்கு. கர்நாடகா விசிகா வந்து கர்நாடகால உரிமையை போராடும், அதுக்காக வந்து காவிரி அங்க கேட்காம இருப்போம், தமிழ்நாட்டு விசிகா தமிழர்களுக்காக தண்ணி கேட்கும்னு சொன்னாங்க.
ம்
அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, தமிழர்களுக்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவான பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் இருக்காங்க.
ம்
இப்ப நீங்க அவர்களுக்கு வந்து மலையாளிகள் நம்மை பற்றி நினைத்தால் கவலை கிடையாது, தெலுங்கர்கள் நம்மை பற்றி நினைத்தால் கவலை கிடையாது, கன்னட மொழி பேசக்கூடிய மக்கள் நம்மை பற்றி நினைத்தால் கவலை கிடையாது என்ற அந்த ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய இடத்துல நாம் தமிழர் இருக்காங்க. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க இன்னொன்னு கூட கேட்கலாம், இது வந்து திராவிட நாடு தானே, அப்புறம் ராஜஸ்தான் வந்து வடநாடு தானே, அதை ஏன் திமுக கேட்கலன்னு கேட்கலாம்.
நிச்சயமா.
கேட்டிருப்பாங்க. இந்த பிரச்சனையில அவர்கள் வந்து தமிழர்கள் பக்கம் நிக்கணும்னு நினைக்கலையான்றது நமக்கு தெரியல. இப்ப இந்த பிரச்சனையில வந்து இவர்கள் தலையிட்டாங்கன்னா அது ஒரு அரசியலா மாறும், அது தமிழர்களுக்கான ஒரு சாதகமான அரசியலா மாறும்னு நினைச்சு அவர்கள் விட்டாங்களான்னு தெரியல.
இல்ல, அதுல எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இதை பத்தி பேசி இங்க வந்து நமக்கு அரசியல் ஆதாயம் எதுவும் பெருசா கிடைக்கலன்னு கூட அவங்க நினைச்சிருக்கலாம்ல, கிடைக்காதுன்னு நினைச்சிருக்கலாம்ல.
நிச்சயமா. இன்னொன்னு அதான் நம்ம சொல்ல வந்தேன், தமிழர்களுக்கான அரசியல் பண்ணா லாபம் யாருக்கு போகும் நம்ம கணக்கு போட்டிருக்கலாம்ல.
நிச்சயமா.
தமிழர்களுக்காக குரல் கொடுத்தா தமிழ் தேசியம் அரசியல் தான் இங்க வந்து மேலோங்கப்படுங்கிற மாதிரி நினைச்சிருக்கலாம். நிச்சயமா அது ஒரு பல விஷயங்கள் அவங்க பண்ணுவாங்க.
ம்
எந்த பிரச்சனையெல்லாம் எப்படி பேசணும், யாருக்கு சாதகமா இந்த வாக்கு வங்கி திரும்புங்கிறது தான் அவர்கள் ஒரு அஜெண்டாவா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நிச்சயமா.
அப்ப அந்த பிரச்சனை சீமான் அவர்களுக்கு ஆதரவாக இந்த விஷயம் திரும்பிரும்ன்றதுனால கூட அவர்கள் வந்து மௌனம் காத்திருக்கலாம் சரண்.
நீங்க பேசும்போது சொன்னீங்க, இந்த ஆந்திரால சட்டக்கல்லூரி மாணவர்கள் வந்து தாக்கப்பட்ட விவகாரம் வந்தது திமுக வந்து எப்படி பார்ப்பாங்கன்னா, திராவிட நாட்டுல ஒரு சிறு சண்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பார்ப்பாங்க. அப்படி இருந்தாலும் அங்க தாக்கப்பட்டிருக்கிறது தமிழர்கள்ன்றது தெளிவா தெரியுது இல்ல, அது வந்து ஒரு தனி இனம்ன்றது
ஆமா, ஏன்னா அவங்க அந்த அரசியல் பேச முடியாத இடத்துல இருக்காங்கன்றத பிரச்சனை. இப்ப நீங்க வந்து தமிழர்கள் தாக்கப்பட்டார்கள் அப்படின்னு திமுக பேச முடியுமா?
தெரியாது.
அப்ப தாக்கப்பட்டவங்க திராவிடர்களேன்னு ஒரு கேள்வியை நாம் தமிழர் வந்து வைப்பாங்க முன்னாடி. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எந்த இடத்துல எல்லாம் தமிழர்கள்னு பயன்படுத்துறாங்கன்றத ரொம்ப ஷார்ப்பா நாம் தமிழர் வச்சு வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
நிச்சயமா. ம்
நீங்க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு முந்தைய திமுக ஆட்சியில திராவிட ஸ்டாக்குங்கிற வார்த்தை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல.
நாங்க திராவிட வாரிசுகள், திராவிடம்ன்ற வார்த்தையை அவங்க பெருசாலாம் பயன்படுத்திக்கிறது இல்ல, பெயரளவுல மட்டும்தான் இருக்கும்.
திராவிட மாடல்
மற்றபடி வந்து செம்மொழி மாநாடுன்னு இருக்கும், தமிழர்களுக்கான பண்டிகைன்னு தான் இருக்கும், தமிழர் திருநாள் இருக்கும். இந்த திராவிட திருநாள் வார்த்தை இப்ப கண்டுபிடிச்சதுதான். திமுகவினுடைய வரலாறு 50 ஆண்டு காலமா இருக்கு. திராவிடத்தினுடைய தீவிர வரலாறுங்கிறது இந்த ஒரு 3 ஆண்டுகளா மட்டும்தான் இருக்கு. நீங்க நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க, புரியும். கடந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா தமிழர் தலைவர் யாரு? கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான்.
கலைஞர் தான்.
அப்படி இருக்கும்போது இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே திராவிடம், திராவிட திருநாள், திராவிட செல்வன் இப்படிங்கிற விஷயம் எல்லாம் மாத்தப்படுது. திராவிட சிறுத்தைன்னு கூட திருமாக்கெல்லாம் பேர் கொடுத்தான்னு நினைக்கிறேன் சமீபத்துல. அப்ப இப்படியாக இந்த திராவிடம் அப்படிங்கிற சொல் தூக்கி பிடிக்கப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம தமிழ் தமிழ்னு பேசணும்னா இங்க தமிழ் தேசிய அரசியல் பெரிய அளவுல உருவாயிருது, அது நம்மளுடைய அரசியலுக்கு ஆபத்தாக மாறுது அப்படிங்கிற விஷயத்த திமுக ரொம்ப சிறப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படிங்கறதே நம்ம ஐயப்பாடோட பார்க்க வேண்டியதா இருக்கு.
தமிழ் தேசியம்,
ஏன்னா காரணம் என்னன்னா, இந்த பிரச்சனையில கூட தமிழர்கள் தாக்கப்பட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த கிரெடிட் யாருக்கு போகும்?
தமிழ் தேசியவாதியாக பேசக்கூடிய சீமான் அவர்களுக்கும்
இதுவே வந்து திராவிடர்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லும் போதுதான் அந்த வாக்கு வங்கி இந்த பக்கம் வருது. தமிழர்கள்னு சொன்னாலே நம்ம சீமான் சொல்ற மாதிரி என் முகம் தான் உங்களுக்கு ஞாபகம் வரும்னு சொல்றாரு இல்லைங்களா, அந்த மாதிரி அவர் பக்கம் போயிடக்கூடாதுன்னு கூட இருக்கலாம் சார்.
நீங்க பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்த சொன்னீங்க, தமிழர் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பயன்படுத்தினா அது வந்து நமக்கு ஆபத்தாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து அதை வந்து மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அது எதனால?
அதாவது இப்ப நம்ம முதலே சொல்ல மாதிரி தமிழ் தேசிய அரசியலே திமுக பேசினாலும் அது சீமானுக்கு லாபமா வந்து அமைதுங்கிற விஷயம் ஒன்று. இன்னொன்னு, இந்த திராவிடம் அப்படிங்கிற ஒரு கருத்தில் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி சமீப காலமாக தான் அவர்களால் வந்து உயர்த்தி பிடிக்கப்படுது, ரைட்டுங்களா? நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சராக பதவியேற்ற உடனேவே அவர் செஞ்ச முதல் வேலை அப்படிங்கிறது ட்விட்டர்ல அவரோட பயோ வந்து டிராவிடியன் ஸ்டாக் அப்படின்னு மாத்தின விஷயம் தான். அதை மறுபடியும் அவர்கள் வந்து பேசு பொருளா தொடர்ச்சியா வந்து மாத்திக்கிட்டே இருக்காங்க. கீழடி நாகரிகத்தை கூட திராவிட நாகரிகம்லாம் அவர்கள் பேசி மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. இப்ப இதே விஷயம்ன்றது கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்துல இருந்திருக்குமானா கிடையாது. அப்போ தமிழர் நாகரிகம் சொல்லியிருப்பாங்க. அப்ப இந்த வார்த்தையை இந்த அளவு சொல்றதுக்கான காரணம் என்ன? அன்றைய கலைஞர் ஆட்சி காலத்துல என்ன இல்ல, இன்றைய ஸ்டாலின் ஆட்சி காலத்துல என்ன இருக்கு அப்படின்னா naam tamilar katchi இருக்கு.
தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் பேசக்கூடிய எதிர்கட்சிகள்
வெளிப்படையா தமிழ் தேசியன்றது 50 ஆண்டு காலமா இருக்குன்னு சொல்லிக்கலாம் நம்ம. ஏன்னா அப்ப வந்து தமிழ் தேசியம் பேசுறவங்க இருந்தாங்க. ஆனா ஒரு அரசியல் களமா ஒரு கட்சியா வந்து உருவாகிறது நாம் தமிழர் கட்சி 2010 உருவாகுது.
உறக்க சொல்லி அது அரசியல் களத்துக்குள்ள வந்தது.
அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த 10 ஆண்டு காலத்துல இவர்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கிற சூழல்ல தான் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையும் மேலோங்கி வருகிறது. அந்த அரசியலுடைய பின்னணி தான் இப்போ தமிழர்கள்ன்ற வார்த்தையை பயன்படுத்த முடியாம ஆரியர்களுக்கு எதிரான அரசியல் செய்யக்கூடியவங்க திராவிடர்கள்ன்ற அந்த ஒரு போருக்குள்ள மட்டுமே இருக்கிறாங்க. அதனாலதான் அந்த மலையாளிகள், தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர்கள், கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள்லாம் ஒன்றா இணைத்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து திராவிடம் அப்படிங்கிற ஒரு கொள்கையை அதிகமா பேச வேண்டிய கட்டாயத்துல திமுக இருக்காங்க. சீமான் அவர்களுக்கு இது மாதிரி எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது, எந்த ஒரு அச்சமும் தேவையில்லை. நாங்கள் தமிழர்களுக்காக அரசியல் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி துணிச்சலா அவங்க பண்றாங்க. அதனாலேயே தமிழர்கள் மத்தியில ஆதரவும் நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமா இருப்பதற்கான அடிப்படை காரணம்.
ஓகே, இன்னைக்கு இந்த காணொலியில வந்து ராஜஸ்தான்ல வந்து தமிழக வீரர்கள் வந்து தாக்கப்பட்டது குறித்தும், தமிழகத்துக்கு தமிழ் தேசம் பேசக்கூடிய naam tamizhar ஏன் தேவைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவகாரத்தில் வந்து தெளிவாக தெரியுது. அதை குறித்து வந்து பல்வேறு தகவல்களை வந்து இந்த வீடியோவில் பார்த்தோம். மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.